என்ன மாதிரி திருத்தங்களை எதிர்பார்க்குறாங்க அவங்க?
திருத்தங்கள் அவங்க காலம் மாற்ற சொன்னாங்க. பட் காலம் என்பது மாற்ற முடியாது. ஏனென்றால் காலம் வந்து நான் நிர்ணயித்தது கிடையாது. காலம் என்பது கீழடியில் தோண்டப்பட்ட அகழாய்வு குழிகள் தான் காலத்தை நிர்ணயிக்குதே தவிர நான் கிடையாது. அந்த அகழாய்வு குழிகள் நமக்கு எடுத்து சொல்கின்ற அனைத்து காரணிகளை வைத்து தான் அந்த காலம் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கே தவிர, அந்த காலத்தை திருப்பி நீங்கள் வரையறுக்கணும்னா திரும்ப ஒரு அகழாய்வு செய்யணும். அதை தவிர வேறு வழி கிடையாது.
ஏஎஸ்ஐ இயக்குனர் பதவியிலிருந்து உங்களை மாற்றியிருக்கிறது வந்து நியாயமா?
நான் எங்கே போட்டாலும் பணி செய்து ரெடியாக இருக்கேன். அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அகழாய்வு என்பது ஒரு தொல்லியலுடைய மிக முக்கியமான கடமை. அது செய்யும் பொழுது தான் பல வரலாற்று உண்மைகள் நமக்கு வெளில வரும். அந்த வகையில் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் கீழடியில் செஞ்சுருக்கேன். நான்
இப்படி திருத்தங்களை வந்து அறிக்கைகளில் வந்து நம்ம செய்யலாமா? அது வந்து முறையா?
திருத்தங்கள் செய்வது கிடையாது, பிழை திருத்தங்களை வந்து செய்வாங்க. என்றைக்குமே ப்ரூஃப் ரீடிங்கிற ஒரு கருத்து தான் இருக்கும். ஏன்னா ஒரு அறிக்கை கொடுத்து விட்டார் என்றால் அந்த ஆய்வாளன் அங்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில், தொல்லியல் அகழாய்வின் அடிப்படையில் அந்த அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில் அங்கே கிடைத்த தரவுகள் தான் அங்கே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குமே தவிர வேறு எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். அதில் எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே இருக்காது. என்னென்ன கிடைத்தன, அது எவ்வாறு நம்முடைய காலத்தை வகுக்கின்றன என்பது தான் அந்த முழுமையாக சொல்லும். அதில் வந்து பேசிக்கலி திருத்தங்கள் நம்ம செய்ய மாட்டோம். ப்ரூஃப் ரீடிங்குங்கிறது தான் நம்ம செய்வோம். ஏனென்றால் தவறுகள் இருக்கலாம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம், சில கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கலாம், சில எண்கள் தலைகீழாக போயிருக்கலாம், சில எண்கள் விடு போயிருக்கலாம், அதே போல் சில வரைபடங்களில் வந்து விட்டு போயிருக்கலாம், சில ஃபோட்டோக்கள் விட்டு போயிருக்கலாம். இதெல்லாம் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கோம். அது என்றைக்குமே செஞ்சு கொடுப்போம். அது செஞ்சு கொடுத்தா தான் நீங்கள் ஃபைனல் பிரிண்டிங்க்கு போகும். அந்த வகையில் செய்வதற்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்போம். ஆனால் காலங்கள் மாற்றங்கள் என்றால் அது மாற்ற முடியாத ஒரு செயல். காலங்கள் மாற்றணும் என்றால் திரும்ப ஒரு அகழாய்வு தான் செய்யணும்.
இங்கே கண்டுபிடித்த பொருட்களை வந்து அந்த அறிக்கைகளை வந்து மாற்ற முயற்சி நடக்கிறதா?
அதற்கு பதில் எனக்கு தெரியல. நான் என்னுடைய அறிக்கையை கொடுத்து விட்டேன். நான் என்னுடைய பதிலையும் நாங்கள் கொடுத்துட்டேன். நான்
ஒன்றிய அமைச்சர் செகாவத் வந்து தொடர்ந்து இந்த அறிவியல் ஆதாரங்கள் இன்னும் இந்த அறிக்கையில் இருக்க இன்னும் தேவைப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் குறித்து நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலை. ஆனால் என்னுடைய அறிக்கை முழுமையாக ஒரு தகவலை சொல்லியுள்ளது. எவ்வாறு கீழடி கண்டுபிடிக்கப்பட்டது, கீழடி எவ்வாறு எந்த தொல்லியல் வரலாற்று நெறிமுறைப்படி தோண்டப்பட்டது, இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை மேற்கொள்கின்ற வரலாற்று நெறிமுறையை கடைபிடித்து தோண்டப்பட்டது, அங்கு எத்தனை குழிகள் தோண்டப்பட்டன, கிட்டத்தட்ட 102 குழிகள் தோண்டப்பட்டன, அனைத்து குழிகளின் விவரங்களும் அந்த குழிகளில் கிடைத்த பொருட்களும் அங்கு கிடைத்த மண்ணடுக்குகளும் அங்கே மண்ணடுக்குகளை அடிப்படையாக கிடைத்த கல்ச்சுரல் சீக்வன்ஸ் சொல்கிற அந்த கல்ச்சர் கலாச்சார பண்பாட்டு கூறுகளும் அந்த பண்பாட்டு கூறுக்கு தேவைப்படுகின்ற தொல்பொருட்களும் அனைத்தையும் இணைத்து, அதோடு இல்லாமல் அங்கு கிடைத்த கார்பன் டேட்டையும் இணைத்து அந்த காலக்கணிப்பு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது முழுமையாக அந்த அறிக்கை பேசுகிறது. அந்த அறிக்கை வந்து படித்து பாருங்கள். படித்து பார்த்த பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அந்த இடத்துல.
ஒன்றிய அரசு வந்து தொடர்ந்து இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களை வந்து அந்த தன்மையை வந்து நீர்த்து போக செய்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
நீர்த்து போக செய்கிறது என்று சொல்கிறதுக்கு பதில் இல்லை என்கிட்ட. ஆனால் இது வந்து ஒரு இந்தியாவின் ஒரு கலாச்சாரம், இந்திய நாட்டின் தமிழகத்தின் ஒரு கலாச்சாரம். அந்த தமிழர் மண்ணில் கிடைத்த அந்த கலாச்சாரத்தை நாம் பிரதிபலிக்க வேண்டும், அதை வந்து எடுத்து சொல்லணும். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், வேத நாகரிகம், மௌரியர்கள், சுங்கர்கள், குசானர்கள், குப்தர்கள் என்று தான் இந்த நம் வரலாற்றை படித்து கொண்டிருக்கிறோமே. சங்க காலத்தை பற்றி அறிவதற்கான ஒரு செயல். சங்க காலத்தை இது நாள் வரையும் பாருங்க, 300 BCலேருந்து 300 AD வரையும் நம்ம ஒரு டைம் கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா லிட்ரரி பேஸில் நம்ம கொடுத்துருக்கோமே தவிர அந்த லிட்ரரி சொல்லுகின்ற இலக்கியங்கள் சொல்லுகின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு அகழாய்வு நடந்திருக்கு. இது போன்ற பல இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னும் அந்த பல இடங்களை தோன்றும் பொழுது சங்க காலம் சொல்வது உண்மை, சங்க காலத்தில் இருக்கின்ற ஒரு நாகரிகம் இந்த தென்னக பகுதியில் இருந்திருக்கிறது என்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி தான் அதை பார்க்கணும் நம்ம.
50 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கீழடி ஆராய்ச்சி இந்த பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சிருந்தா அதனுடைய நிலை என்னவாக இருந்திருக்கும்?
50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரலாற்று புத்தகத்தில் வந்திருக்கும். அது இல்லை, அதனால தான் நம்ம வரலாற்று புத்தகத்தில் இன்னும் கீழடியை நாம் படிக்காமல் இருக்கிறோம்.
தொடர்ச்சியா இங்க கண்டுபிடிக்கக்கூடிய பொருட்கள் கிமு 500, கிமு 300 அந்த சமயங்கள்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு அழுத்தமா சொல்றீங்க. அதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலக்கணிப்பு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு புதைப்படத்தில் செய்ய முடியாது. காலக்கணிப்பு என்பது ஒரு வாழ்விடப் பகுதியில் தான் செய்ய முடியும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் தமிழகத்தில் வந்து புதைப்படங்கள் தான் நிறைய ஆய்வு செஞ்சுருக்கோம். புதைப்படங்கள் வந்து ஒரு பரவலாக புதைக்கின்ற முறை தான் இருக்குமே தவிர ஒன்றுக்கு கீழே ஒன்றுக்கு கீழே கீழே என்று நம்ம புதைக்க மாட்டோம். ஏன்னா வாழ்விடப் பகுதி தான் மிக முக்கியமானது. வாழ்விடப் பகுதியில் வந்து மேலே இருக்க பகுதி அண்மை காலத்தை சார்ந்ததாகவும், கீழ் இருக்க பகுதி பழங்காலத்தை சார்ந்ததாகவும் பண்டைய காலத்தை சார்ந்ததாகவும் இருக்கும். அதை காலக்கணிப்பு நீங்கள் வாழ்விடப் பகுதியில் தான் செய்ய முடியும், புதைப்படத்தில் செய்ய முடியாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அங்கே கீழடியில் கிடைத்த மண்ணடுக்குகள் அடிப்படையில் அங்கு என்ன வகையான மண்ணடுக்குகள் கிடைத்தன, கிட்டத்தட்ட 6 மீட்டர் டெபாசிட் கிடைத்தது. அதுதான் கீழடியுடைய பெருமை. நம்ம நினச்சிட்ருக்கோம் ஒரு இடத்துல 3 மீட்டர் கிடைக்கலாம், ஒரு இடத்துல 4 மீட்டர் கிடைக்கலாம். ஆனால் கடைசியாக நம்ம பார்க்கும் பொழுது 6 மீட்டர் வரை நமக்கு அங்கு மக்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்த மண்ணடுக்குகள் இருக்கின்றன. அந்த மண்ணடுக்குகள் அடிப்படையிலும் அந்த மண்ணடுக்கில் கல்ச்சுரல் சீக்வன்ஸ் எப்படி இருக்குது, அது 102 குழியை வச்சு நான் கம்பேர் பண்ணி சொல்லணும். ஒரு குழியை வச்சு நான் சொல்லிட முடியாது. ஏன்னா 102 குழிகள் நாம் தோண்டி இருக்கோம். அந்த 102 குழிகளின் தன்மை, அங்கு கிடைத்த மண்ணடுக்குகள், அங்கு கிடைத்த கல்ச்சுரல் சீக்வன்ஸ், அங்கு கிடைத்த தொல் எச்சங்கள் என்று சொல்லப்படுகின்ற தொல் பொருட்கள் எந்தெந்த, ஏன்னா எல்லாமே ஒரே குழியில் கிடைக்கல. 102 குழியில் தான் பரவலாக எல்லாமே தொல் பொருட்கள் கிடைத்திருக்கு. அது ஒவ்வொரு இடத்துல கிடைத்திருக்கு. அது துல்லியமாக வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அகழாய்வு செய்யும் பொழுது ரெக்கார்ட் பண்ணுவோம்.
அகழாய்வு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டட் டெஸ்ட்ரக்ஷன்னு பேர். ஏன்னா ஒரு மண்ணை தோண்டி நம்ம எடுக்கும் பொழுது அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு வருவோம். அது சைட் நோட் புக்குங்கிற ஒரு பேரில் எழுதி வைப்போம். அந்த சைட் நோட் புக்கு எழுதுறது இல்லாமல் அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது வரைபடமாக வரையப்படும். ஃபோட்டோ டாக்குமெண்டேஷன் பண்ணுவோம், வீடியோ டாக்குமெண்டேஷன் பண்ணி அதை முழுமையாக நம்ம கணித்து அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து அந்த காலத்தை கணிக்கிறோம். அது வந்து ஒரு அறிவியல் ரீதியாக செய்யப்படுகின்ற காலம். இதில் AMS டேட்டுன்னு சொல்லப்படுகின்ற கார்பன் டேட்டும் இணைத்து அந்த காலம் கணிக்கப்படுகிறது. அதுதான் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது தவிர வேறு எதுவும் செய்யப்படவில்லை.